மாட்டி இறந்து போன சம்பவம்லாம் நிறையா வந்து பெரியவங்களுக்கு கூட நடந்திருக்கு. அதுவும் குழந்தைங்களுக்கு இது ரொம்ப காமன். ஸோ இந்த மாதிரி ஏதாவது ஒன்று குழந்தைங்களுக்கு தொண்டையில் ஏதாவது ஒன்று மாட்டிடுச்சுன்னா டக்குன்னு பண்ண வேண்டிய விஷயம் என்னங்கிறது நான் சொல்கிறேன். Heimlich Maneuver அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா என்னென்னா, ஒரு பெரிய குழந்தைக்கு இது மாதிரி தொண்டையில் மாட்டிருக்கு அப்படின்னா அந்த குழந்தைய பின்னாடி இருந்து நீங்கள் கட்டிப்பிடிச்சி வயிற்றுல வந்து இப்படி அழுத்தி பிடிச்சி உங்களுக்கு வயிற்றுல இப்படி ப்ரெஸ் பண்ணணும், சரிங்களா? இவர் சூப்பராக இந்த நபர் பண்ணார். நல்லா ப்ரெஸ் பண்ணணும் ஒரு நாலஞ்சு வாட்டி நல்லா த்ரஸ்ட்டு, நல்லா அதுவும் மேல்புறம் பார்த்த மாதிரி, சும்மா வெறும் வயிற்று அழுத்தக்கூடாது, நல்லா கொஞ்சம் மேலே ஆங்கிளில் வயிற்று பிடிச்சி நல்லா ப்ரெஸ் பண்ணணும். ஒரு நான்கைந்து முறை நல்லா ஃபோர்ஸாக ப்ரெஸ் பண்ணி அப்புறம் லைட்டாக முதுகில் தட்டி கொடுக்கலாம். டக்குன்னு அந்த காற்று வந்து நுரையீரல்லேருந்து வெளியே வரும்போது டக்குன்னு அந்த பொருள் வந்து மூச்சு குழாயிலேருந்து டிஸ்லாஜ் ஆகிடும். அதே மாதிரி சின்ன குழந்தை அப்படின்னா அந்த குழந்தைய நம்ம மடியில் படுக்க வச்சு வயிறு வந்து நம்ம தொட மேலே இருக்கிற மாதிரி நல்லா முதுகில் வந்து நல்லா தட்டி கொடுக்கணும். நல்லா ஃபோர்ஸாக தட்டும்போது அந்த பிரச்சனைனால வெளியே வந்துடும். இதை பற்றி எல்லாருமே நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கணுங்க. குழந்தைங்களுக்கோ பெரியவங்களுக்கு ஏதோ டக்குன்னு தொண்டையில் மாட்டி